ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் Kavithakumar. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சின்னதாக வீட்டில் இருந்து எப்படி வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்றதை தான் பார்க்க போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இதோட கேஜ் பார்த்திங்கன்னா 5 kg. Already நீங்கள் தம்ப்லைன் பார்த்துட்டு தான் நம்ம வீடியோ பார்க்க உள்ளே வந்திருப்பீங்க. இது முழுக்க முழுக்க பெண்களுக்கு உண்டான வீடியோ மட்டும்தான். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸை எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, ஹோல்சேலாக நமக்கு 10,000, 20,000, 5,000 இருந்தால் தான் நம்ம ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் மினிமம் இதில் எவ்வளோ குவான்டிட்டி நம்ம வந்து ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியாவையும் டிப்ஸையும் இந்த வீடியோ மூலயமா நான் சொல்கிறேன். இந்த தொழில் பார்த்திங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு செஞ்சிட்ருக்காங்க. சரி, அவங்கக்கிட்ட இருந்து அந்த லிங்கை வாங்கி நான் வந்து கொஞ்சம் துணியை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ என் சைட்லேருந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கோசரம் கொஞ்சம் நைட்டிஸ், இன்ஸ்கர்ட், ஷால் இந்த மாதிரிலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். எது எது என்னென்ன ப்ரைஸ்க்கு நான் வாங்கினேன், அப்படி எவ்வளோ பீஸ் வாங்கினா நமக்கு ஹோல்சேலாக நமக்கு கிடைக்கும் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ட்ரெஸ் எல்லாம் நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து தான். அங்கேயே பார்த்தீங்கன்னா ஓனாக அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்டேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ மேக்ஸிமம் நம்ம ஒருத்தர்கிட்ட ட்ரெஸ் எடுக்க போகணுன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு மினிமம் நீங்கள் 5,000க்கு தாங்க எடுக்கணும்னு சொல்லி டிமாண்ட் வைப்பாங்க. ஆனால் இவங்க அந்த மாதிரி வைக்கிறது கிடையாது. நமக்கு ஒரு 20 பொருள் எடுத்தாலே போதும். ஒரு 20 நைட்டி, ஒரு நைட்டியே எடுத்தால் 20 தான் எடுக்கணுன்றதுல இன்ஸ்கர்ட்டில் ஒரு 5 எடுக்கலாம் நம்ம. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டியில் ஒரு 5 எடுக்கலாம், ஷாலில் ஒரு 5 எடுக்கலாம், குர்த்தியில் எதனா வேணுன்றத ஒரு 5 எடுக்கலாம். இந்த மாதிரி 5 5ஆக கூட நம்ம எடுக்கலாம். நம்ம வந்து மொத்தமாக நைட்டினா நைட்டி மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லை இன்ஸ்கர்ட்னா இன்ஸ்கர்ட் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லை ஷால்னா ஷால் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணணுன்றது இல்லை. எல்லாமே குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் அந்த வீடியோ எடுத்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மந்த் ஆகுது. எனக்கு வந்து பாப்பா 12th படிக்கிறதுனால என்னால் வீடியோ சரியாக எடுத்து போட முடியல. கொஞ்சம் பாப்பா கூட நம்ம உட்காந்து அவங்க படிக்கும்போது நம்மளை அவங்க கூட இருக்கிறதுனால என்னால் சரியாக வீடியோ வந்து மேக் பண்ணி போட முடியல. அதனால தான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி இந்த ஷாலாக இருக்கட்டும், இன்ஸ்கர்ட்டாக இருக்கட்டும், நைட்டியாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்திருக்க நைட்டி, இன்ஸ்கர்ட்டு இது எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கோசரமும் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். நமக்கு இதோடைய ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இன்ஸ்கர்ட்டு 65 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஷால்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 35, 40 ருபீஸ்லேருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. குர்த்தியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 150 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
நைட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 120 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு எப்போயுமே எனக்கு நைட்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நான் மொத்தமாக சென்னையில் தான் போய் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஒரு 10 நைட்டியாக சேர்த்து வருஷத்துக்கு தேவையானது அந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு நல்ல கெயின் கிடைக்கும். நம்ம வெளியே இப்போ ஒரு நைட்டி எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா 270லேருந்து நமக்கு 350 வரைக்கும் நைட்டி ரேஞ்சஸ் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டி விலையே ஏறி போச்சு. சென்னையில் நான் எனக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா வீட்டு யூஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கே நமக்கு 230 ரூபாலேருந்து 250 ரூபா, 270 ரூபா சொல்கிறான். நம்ம ஒரு 10 நைட்டி எடுத்தால் கூட அவங்க ஃபிக்ஸட் ரேட் இதுதான் கொடுப்பேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாமே சென்னையில் ஹோல்சேல் கடையில் ஒரே ரேட் தான் சொல்கிறாங்க. எல்லாம் பேசி வச்சுட்டு சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் என்னுடைய ஃப்ரெண்டு மூலியமாக இந்த வந்து நான் மேட்டுப்பாளையத்தில் ஆர்டர் போட்டு ஒரு சில பொருளை வந்து நான் வாங்கியிருக்கேன். இது எனக்கு மட்டும் வாங்கலை, இவ்வளவும் நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு சேல் பண்ணலான்றதுக்கோசரமும் வாங்கியிருக்கேன். சரி, இதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்குன்றதுனால உங்களுக்கு வீட்டில் இருந்து எப்படி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ற ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இந்த இன்னர்வேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தாராளமாக நம்பி வாங்கலாம். நீங்கள் ஒரு ஈடு உங்கள் வீட்டுக்கு மட்டும் கூட பர்ச்சேஸ் பண்ணி பார்த்துட்டு இதை நம்ம வெளியே பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமான்ற ஒரு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஏன்னா நம்ம வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தா தான் நமக்கு பொருள் தரமாக இருந்தால் தான் நம்ம வெளியே கொடுக்க முடியும். அப்போ தான் வந்து நம்மளை தேடி ஒரு 4 கஸ்டமர் வருவாங்க. நம்ம அதிகமான ப்ராஃபிட் வச்சு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு மினிமம் ஒரு துணிக்கு மேலே இவ்வளோ வச்சு கொடுத்தாலே போதும், சீக்கிரமும் நமக்கு மூவிங் ஆகிடும். இது பார்த்திங்கன்னா நைட் ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் நைட்டியும் எடுத்திருக்கேன் நான். எக்ஸலும் எடுத்திருக்கேன், டபுள் எக்ஸலும் எடுத்திருக்கேன், ட்ரிபிள் எக்ஸல், 4XL இந்த மாதிரி எல்லா வெரைட்டியான எக்ஸலும் கிடைக்கும். எல்லா ரேட்லையுமே நமக்கு கிடைக்கும். நமக்கு நல்ல குவாலிட்டியாக வேணும்னாலும் நமக்கு அங்கே கிடைக்கும். நான் தான் சொல்கிறேன், 120 ருபீஸ்லேருந்து 230 வரைக்கும், 240 வரைக்குமே அவங்கக்கிட்ட நைட்டி அவைலபிளாக இருக்குது. நம்ம அந்த வெப்சைட்டில் உள்ளே போய் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸெலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து என்னுடைய பாப்பாவுக்கு தான் எடுத்தேன். அவளுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா 11 போட்டேன் நான். ஆனால் கொஞ்சம் ஒரு சைஸ் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது எனக்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த கலருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நமக்கு வந்து எந்தெந்த ட்ரெஸ்ஸில் வந்து எத்தனை பீஸ் இருக்குன்ற கொண்டு நமக்கு அவங்க வெப்சைட்டில் கொடுத்துருவாங்க. நீங்கள் யாருன்னா பிஸ்னஸ் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதோடைய வெப்சைட்டை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். எப்படி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும், எப்படி நம்ம புக் பண்ணணும் அப்படின்றத கொண்டு நான் வாட்ஸ்அப்பில் சொல்லிடுறேன். என்னுடைய நம்பரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணும் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நைட் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த காலருக்கும் பேண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மேட்சிங்காக அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நைட் ட்ரெஸ் எடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா எனக்கு எடுத்தது தான் XXL. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ப்ராடக்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குது, குவாலிட்டியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு முறை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது உங்கள் யூஸு கூட நீங்கள் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கூட அந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒரு சிலருக்கு இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாலாம் இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை நீங்கள் அந்த வெப்சைட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரேட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ கம்மியாக இருக்குது நமக்கு. நம்ம இதெல்லாம் நம்ம கடையில் போய் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே 400 கிட்ட நம்ம இந்த நைட் ட்ரெஸ்லாம் வந்து எடுக்க முடியாது. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தான். இது 210 சம்திங் தான் வருது. நீங்கள் பட்ஜெட்டில் ட்ரெஸ் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நமக்கு என்ன எவ்வளோ பீஸ் இருக்குது, இதில் வந்து ஒரு ஒரு நைட்டிக்கும் பார்த்திங்கன்னா 10 பீஸ் இருக்குது, 20 பீஸ் இருக்குதுன்னு அவங்க வந்து மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. நம்ம இருக்கிற பீஸை நம்ம செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டோன்னா அவங்க வந்து நமக்கு கொரியரில் அமுச்சிடுவாங்க. நம்ம கரெக்டாக ஒரு 2 டேஸ்லேயே நம்ம கைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்சல் நமக்கு வந்து கிடச்சிடும். பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக எடுத்து செய்யலாம். அப்படி இல்லை நான் வீட்டுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். நமக்கு என்னென்ன தேவையோ அதை மொத்தமாக ஒரு 20 பீஸாக கவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் மிக்சடாக எடுத்துக்கலாம். ஒரு 5 ஷாலு, ஒரு 5 டாப்பு, ஒரு 5 நைட்டி, பசங்களுக்கு ஒரு நைட் ட்ரெஸ் எடுக்க தந்தால் நைட் ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி நீங்கள் அந்த வெப்சைட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் என்னென்னலாம் வீட்டுக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னர் வேர் மொதற்கொண்டு நமக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வெப்சைட்டில் நமக்கு கிடைக்கும். நான் பார்த்தீங்கன்னா மொத மொத மீஷோவில் பார்த்தீங்கன்னா ஷால் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா காட்டன் கிடையாது, காட்டன் மிக்சடு. ஆனால் பார்த்திங்கன்னா லென்த்து கொஞ்சம் கம்மி தான். ஆனால் 10 ஷால் பார்த்திங்கன்னா நான் 350க்கோ என்னமோ தான் வாங்கினேன். ஆனால் தண்ணியில் போட போட சைஸ் வந்து நமக்கு கொஞ்சம் சுருங்கிடுச்சு. இருந்தாலும் அந்த ஷால் தான் நான் இப்போ வரைக்குமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது. ஆனால் அது லென்த்து வந்து நீட்டு வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த ஷால் பார்த்திங்கன்னா கரெக்டாக 2.3 மீட்டர் வந்து நமக்கு இந்த ஷால் இருக்குது. ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. இந்த ஷால்லாம் பார்த்திங்கன்னா ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்குது. நம்ம ரெகுலராக சுடிதார் வேர் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷால்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணுவோம். லெகின்ஸு, ஷாலு, டாப்ஸுன்னு தனித்தனியாக நம்ம வந்து எடுப்போம். ஆனால் இந்த மாதிரி நம்ம மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு மணியும் பார்த்திங்கன்னா ரொம்ப சேவிங் ஆகும். இந்த நைட்டி பார்த்திங்கன்னா இது புதுசாக வந்திருக்கு. நானுமே பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் அதிகமாக அந்த நைட்டி பார்த்ததில்ல. இது வந்து எல் சைஸ் நைட்டி தான் எடுத்திருக்கேன். இது ராஜா ராணி மாடல் நைட்டி. இது போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நானும் ஒவ்வொரு டைம் போய் அந்த வெப்சைட்டை பார்க்கும்போது மறுபடியும் எனக்கு இந்த மாடல் வந்து கிடைக்க மாட்டேங்குது.
XL, L இந்த மாதிரி தான் கிடைக்குது. அப்படி XXL போடும்போது பார்த்திங்கன்னா எனக்கு கலர் செட் ஆக மாட்டேங்குது. இவங்க பார்த்திங்கன்னா டெய்லியுமே அவங்க வெப்சைட்டில் அவங்க தைக்கிற ட்ரெஸ்ஸை வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு வேணும்னும் போது நம்ம தேவையான நைட்டியை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அவங்க டெய்லியுமே பார்த்தீங்கன்னா அவங்க நைட்டியை அப்லோட் பண்ணுவாங்க. நம்ம உடனே பார்க்கும்போதே நைட்டியை புக் பண்ணால் தான் உண்டு. நெக்ஸ்ட் டைம் கேட்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மாடல் கிடைக்காது. ஏன்னா டக்கு டக்குன்னு நைட்டி பார்த்திங்கன்னா காலியாகிட்டே இருக்கும்.
இதே நைட்டியே நான் எஃபியில் போடும்போது, ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணும்போது சேலுக்கு பார்த்திங்கன்னா நிறைய ரிவ்யூஸ், நிறைய கமெண்ட்ஸ், இந்த நைட்டி நிறைய கேட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த நைட்டிஸ் மாடல் மட்டும் கிடைக்காமையே இருந்தது. ஏன்னா நான் வந்து இதை தொடர்ந்து எடுத்து செய்யணுன்னா நான் ஆல்ரெடி ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சுருக்கேன். அதையும் இதையும் என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது. இதுனா நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கலான்றதுக்கோசரம் நான் வந்து நைட்டியை கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணேன். இது பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு எடுத்தது. கடைசியாக இது பார்த்திங்கன்னா 11 சைஸு, 11வது சைஸு. அவங்களுக்கு 10 எடுத்தால் கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் போடும்போது பார்த்திங்கன்னா எனக்கே பார்த்திங்கன்னா நல்லா இருக்கு.
இந்த ட்ரெஸ்ஸோடைய குவாலிட்டிக்கெலாம் நான் ரொம்ப கேரண்டி கொடுப்பேங்க. எல்லாமே அவ்வளோ சூப்பராக அவ்வளோ பக்காவாக இருக்குது. எதுலேயுமே எந்த குறையுமே சொல்ல முடியாது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மொதல் உங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா கூட நீங்கள்
இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எதனா ஒரு டவுட்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் நீங்கள் ஆன்லைன்லேருந்துன்றதை நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலயமா கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நான் ரெடியாக இருக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். இந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 1500லேருந்து 2000 இருந்தாலே போதும். நம்ம ட்ரெஸ்ஸை பர்ச்சேஸ் பண்ணி நம்ம சேல் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம இருக்கிற ஏரியாவில் கொடுத்தாலே போதும். பொருளும் சரி தரமாக இருந்தால் நம்மக்கிட்ட வாங்கிறதுக்கு ஆள் ரெடியாக இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம பட்ஜெட்டில் நம்ம வீட்டுக்கு தேவையான துணி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் வர வீடியோ அத்தனையும் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு உண்டான வீடியோ, வீட்டில் இருந்து எந்த மாதிரிலாம் பிஸ்னஸ் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறலான்றதுக்கு உண்டான வீடியோ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டு வரோம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மட்டும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.